இந்திய மருத்துவ சங்கத்தின் சார்பாக கோவையில் நடைபெற்ற விழாவில் மருத்துவம் மற்றும் மருத்துவத்துறை சாராத பல்வேறு சமூக நல சேவகர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்திய மருத்துவ சங்கத்தின் சார்பில் மாநில அளவில் பல்வேறு துறை சார்ந்தவர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கும் விழா கோவை மருத்துவ சங்க கூட்ட அரங்கத்தில் நடைபெற்றது. இதில் பல்வேறு மக்கள் நலப் பணிகளை தொடர்ந்து செய்து வரும் சமூக நலப் பணியாளர்களை ஊக்குவிக்கும் விதமாக டாக்டர் அஷ்ரப் விருதுகளை இந்திய மருத்துவ சங்கத்தின் மாநில தலைவர் டாக்டர் KM Abul Hasan வழங்கி கௌரவித்தார். இதில் பன்னாட்டு லயன் இயக்கம் 324C மாவட்டத்தின் மகாகவி பாரதி மண்டல தலைவர் மற்றும் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய செயல் செயலாளர் லயன் செந்தில்குமார், முன்னாள் மாவட்ட ஆளுநர் திருமதி சாரதாமணி பழனிசாமி உள்பட பலருக்கும் விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் இந்திய மருத்துவ சங்கத்தின் மாநில செயலாளர் டாக்டர் SK Karthik பிரபு, கோவை கிளை தலைவர் டாக்டர் பிரியா கார்த்திக் பிரபு, முன்னாள் மாநில தலைவர் டாக்டர் பழனிசாமி, தலைவர் தேர்வு டாக்டர் செங்குட்டுவன், தேசிய துணைத் தலைவர் டாக்டர் குணசேகரன், மாநில நிதி செயலாளர் டாக்டர் கௌரி சங்கர், மாநில உதவிச் செயலாளர் டாக்டர் சீதாராமன், மாவட்ட பினான்ஸ் செயலாளர் டாக்டர் பரமேஸ்வரன், மாவட்ட உதவிச் செயலாளர் டாக்டர் ஸ்ரீனிவாசன் உள்பட பலர் கலந்து கொண்டனர். இந்திய மருத்துவ சங்கம் மருத்துவத்துறையினர் சாராத பல்வேறு துறையினருக்கும் வழங்கியுள்ளதை பன்னாட்டு லயன்ஸ் சங்கம் 324C மாவட்டத்தின் மகாகவி பாரதி மண்டல தலைவர் செந்தில்குமார் இந்திய மருத்துவ சங்க நிர்வாகிகளுக்கு தமது நன்றிகளை பதிவு செய்வதாக கூறியுள்ளார்.